Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட தேவேஷ் புட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த சரிக்கட்டம் சாரி வந்து இப்போ ஸ்டாக் வந்து வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 12 கலர்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போன தடவை வந்து பாத்தீங்கன்னா சரிக்கட்டம் ஒரு 150 சாரி வந்து ஸ்டாக் எடுத்திருந்தோம். பட் 2 டேஸ்லேயே ஃபுல்லாவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா திரும்ப எப்போ சரிக்கட்டம் வரும் வரும்னு அவ்வளோ பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. இப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடா ஒரு 170 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் வந்து எடுத்திருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சரி, எனக்கு எப்பவுமே சாரீஸ் வந்து அன்பாக்சிங் பண்ணும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கும், அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதனால இன்னைக்கு அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இது பண்றேன். ரெண்டு பார்சல் வந்து வந்திருக்கு. இப்போ பார்சல் வந்து நம்ம ஓப்பன் வந்து பண்ணிடலாம். பார்சல் வந்து பாத்தீங்கன்னா எப்போ ஓப்பன் பண்ணாலுமே எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்து இருக்கும். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன கலர்ஸ்ல சில கலர் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி ஆக்சுவலா வந்து தறி போட்டிருக்காங்க. இது தறி சாரி அப்படின்றதுனால குவாலிட்டி வைஸும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா நம்ம கிட்ட சரி கட்டமா இருக்கட்டும், சுங்குடி காட்டனா இருக்கட்டும், எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி தான் வந்து நமக்கு பார்சல் வந்து எப்பவுமே வந்து வரும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அஜந்தா கலர் சாரி தான் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இது நிறைய பேர் இது நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த ஒரு கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா தான் எடுத்து வெளியில் வந்து வைக்க முடியும். வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் தான் இப்போதைக்கு ஓப்பன் வந்து பண்ணியிருக்கேன். நிறைய கலர்ஸ் வந்து உள்ளே இருக்கு. இது வந்து ஃபுல்லாக வெளியில எடுத்து வச்சுட்டு என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சுங்குடி காட்டன் வந்து ஆக்சுவலாக திரும்பவும் சாரி ஜரிக்கட்டம் வந்து திரும்பவும் ஸ்டாக் வந்திருக்கு. நாளைக்கு காலையில் ஆக்சுவலாக இந்த வீடியோ 6:30க்கு வந்து அப்லோட் வந்து பண்ணுவேன். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு சொன்னது போக பேலன்ஸ் எத்தனை சாரீ இருக்கும் அப்படின்றதுமே எனக்கு வந்து ஐடியாவே இல்லை. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ அப்படின்றதுனால தான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த சாரீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. இப்போ சாரீஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வீடியோல பார்க்கலாம். சரி கட்டம்ல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில வந்து வச்சாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை மொத்தம் 14 கலர் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் 12 கலர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர்ல 12 சாரீஸ் அந்த மாதிரி தான் வந்து வந்திருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இதுல ஏதாவது கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Saree வந்து ஃபர்ஸ்ட் கலர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ. நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது என்னன்னா, அக்கா இது பிளாக்கா ப்ளூவான்னு சொல்லி அடிக்கடி கேக்குறீங்க. இது ஆக்சுவலா நேவி ப்ளூ சொல்லுவாங்கல்ல, அந்த கலர்ல வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது, அக்கா முந்தானை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலா சாரியோட முந்தானை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பார்டர் வந்து என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல தான் உங்களுக்கு வந்து முந்தானையுமே வந்து இருக்கும். இப்படிதான் இருக்கும். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதே மாதிரி லைன்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே முந்தானை வந்து இருக்கும். அடுத்ததா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பார்டர்ல வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா சில பிளவுஸ் வந்து பீகாக் டிசைனும் சேம், அதாவது பார்டர்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பிளவுசஸ் வந்து வர்றது வந்து கிடையாது. இந்த டிசைன் வந்து மாறி மாறி தான் வருது. அது தறி போடுற இடத்துல கேட்டா இதுக்கு வந்து பிளவுசஸ் வந்து இதுல வர்றது இல்லை, தனியா ரெடி பண்றதுனால அப்படிதான் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சில பிளவுஸ்க்கு மேபி மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பிளவுஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் வந்து இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் என்ன கலரோ சேம் அதே கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து இருக்கும். முந்தானையுமே அப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா போன தடவையே வந்து இந்த கலர் ரொம்ப டிமாண்டா வந்து இருந்துச்சு. போன தடவை 20 சாரீஸோ என்னமோ இந்த கலர்ல வந்து எடுத்திருந்தோம். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா போட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து சோல்ட் அவுட் வந்து ஆயிடுச்சு. இந்த தடவை நிறைய பேர் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால இந்த தடவை நாளைக்கு வீடியோ போடும்போது இந்த கலர் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா ஒரு 15 to 20 days வந்து கண்டிப்பா ஆகும் இந்த சாரீஸ் வந்து வர்றதுக்கு. நம்ம வந்து தறி போட்டு வாங்குறதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிலே வந்து ஆகுது. அதே மாதிரி இப்போ நான் வீடியோல வந்து ஒரு சாரீ உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா இதுல வந்து இப்போ ஃப்ளவர் டிசைன் வந்து இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் சாரில வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே ஃப்ளவர் டிசைன் வந்து இருக்கிறது இல்ல. இந்த கலர்ல வேற ஏதாவது பீகாக்கோ இல்லைன்னா அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால சேம் எல்லாமே ஒரே மாதிரி வந்து கண்டிப்பா வந்து வராது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இதுவுமே நேவி ப்ளூ தான். நேவி ப்ளூல வந்து உங்களுக்கு கிரீன் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரி வந்து பாத்தீங்கன்னா அஜந்தா கிரீன், ஆமா அஜந்தா கிரீன்ல, சாரி அஜந்தா கலர் சொல்லுவாங்கல்ல அந்த கலர் பிங்க். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சில பேர்லாம் ஆர்டர் பண்ணிட்டு அக்கா இது ப்ளூவா பிளாக்கானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுமே எனக்கு கால் வந்து பண்றீங்க. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தேன்ல, இதுல பாருங்க, இதுல வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பீகாக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படிதான் சிலதுல வந்து மாறி மாறி வந்து பிளவுசஸ் வந்து வருது. இதுல வந்து இப்ப இந்த கலர்ல ஒரு 12 சாரீஸ் வந்து ஸ்டாக் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜந்தா கலர் சொல்லுவாங்கல்ல, அஜந்தா கலர் அதாங்க இது வெந்தய கலர், சாரி வெந்தய கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெரூன் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அதே பார்டர் வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு கலர் வந்து அடிக்கடி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். சில டைம் கலர்ஸ்மே வந்து மாத்தி மாத்தி நான் வந்து சொல்லுவேன். அதனால பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் போன தடவையே வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே போட்ட உடனே சோல்ட் அவுட் வந்து ஆயிடுச்சு.
இது வந்து டிடி வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்ல வந்து கட்டியிருப்பாங்க. கேட்குறவங்க எல்லாருமே அந்த ஒயிட் வித் பிளாக் saree இருக்கா அப்படின்னு தான் கேட்டுட்டே இருந்தீங்க. இதுவுமே இப்போதைக்கு 10 பீசஸ் தான் வந்து அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. அதுக்கு அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது பிங்க் கலர். பிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ல வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவுமே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி பிளாக் கலர்ல தான் வந்து இருக்கும். இந்த கலர் வந்து ஸ்டாக் இருக்கு. நிறைய பேர் இதை வந்து ரெட்டுன்னு நினைச்சிட்டு அக்கா ரெட் கலர் இல்லையா பிங்கான்னு மாத்தி மாத்தி என்னையுமே வந்து கன்ஃபியூஸ் வந்து பண்றீங்க. இது ஆக்சுவலா பிங்க் கலரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கேட்கறது அக்கா போட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. போட்டோ அனுப்பாததுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் கலர் வந்து ரொம்ப டிஃபரன்ஸ் வந்து இருக்கும். பட் இப்போ நீங்க வீடியோல ஒரு கலர் பாக்குறீங்கல்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் நம்ம கிட்ட யார் saree வந்து கேட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். அப்ப நீங்க போய் பார்க்கும்போது இதுல என்ன கலர் இருக்கோ சேம் அதே கலர் saree வந்து உங்களுக்கு வரும்போது ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கும். போட்டோ அனுப்பாததுக்கு முக்கியமான ரீசன் வந்து அதுதான். அதனால நீங்க வீடியோல லிங்க் ஷேர் பண்ண அப்படின்னா வந்து நீங்க சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா அக்கா வந்த உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்றதுனால எல்லாருக்கும் நம்மளால இன்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா மேக்சிமம் வந்து பண்றேன். இருந்தாலுமே எனக்கு நீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து உடனே வந்து வரும். அதே மாதிரி சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மற்ற ஆப்ஸ்ல எல்லாம் நம்மளோட வீடியோஸ் வந்து பாக்குறீங்க. ஏன்னா மோஜ் இருக்கு, ஷேர் சாட்ல எல்லாம் நம்மளோட வீடியோஸ் வந்து போடுறோம் அப்படின்றதுனால அதோட லிங்க் வந்து நமக்கு அனுப்பி சொல்றீங்க அக்கா வீடியோஸ் வந்து லேட்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சப்போஸ் மற்ற ஆப்ல இருக்கவங்க யாராவது இந்த லாங் வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அடுத்த கலர் வந்து இந்த கலர் தான். ஆக்சுவலா வெந்தய கலர்ல உங்களுக்கு பிங்க் கலர் பார்டர் வந்து இதுவுமே ஸ்டாக் இருக்கு. 10 பீசஸ் தான் இப்போதைக்கு அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா ஆரஞ்சு கனகாமர கலரா? ஆமா, கனகாமர கலர். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூல வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. எல்லாமே 10 பீசஸ் தான் இருக்கு. வேணும்னா மேல ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க எந்த saree அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ புதுசா நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். போன தடவை வந்து இந்த கலர் வந்து நமக்கு வரவே இல்லை. இது வந்து ஒயிட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெரூன் கலர் பார்டர் தான் வந்து வந்திருக்கு. இதுவுமே பாக்குறதுக்கு அவ்வளவு வந்து சூப்பரா இருக்கு.
கலர் வந்து
ஆக்சுவலா கிரீன்ல அஜந்தா கலர் பார்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா 10 பீசஸ் தான் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா டார்க் கிரீன் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து உங்களுக்கு பிளாக் கலர் பார்டர். நம்ம வேல்தாரி காட்டன் வந்து எடுத்திருந்தோம். அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அது எப்போ ஸ்டாக் வரும் அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலா சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா வேல்தாரி காட்டன் வர்றதுக்கு இன்னும் ஒரு 20 டேஸ் கண்டிப்பா வந்து ஆகும். ஏன்னா இப்பதான் சரி கட்டம் வந்து போட்டு வாங்கியிருக்கோம். அதனால கண்டிப்பா அதுக்கு வந்து டைம் வந்து எடுக்கும். இந்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை புதுசா நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலரு. ஆக்சுவலா அவங்க கிட்ட இந்த கலர் எனக்கு ஸ்பெசிஃபிக்கா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த saree வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அக்கா இந்த கலர் வந்து கண்டிப்பா கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த கலர் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். 10 saree தான் வந்து அவைலபிள் இருக்கு. வேணும்னா பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த கலர் லாஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் மெரூன். அந்த எல்லோ வித் மெரூன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எல்லோ வந்து கேக்குறீங்க, அதனாலதான் இந்த கலர் வந்து ஸ்பெசிஃபிக்கா எடுத்துட்டு வந்திருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் கிரீன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 7 பீசஸ் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப urgent sister yellow with green வந்து வேணும், எங்க ஊர்ல வந்து திருவிழா வருது, அம்மனுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து முன்னாடியே புக் பண்ணி நான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வந்து அனுப்ப வந்து சொல்லிட்டேன், ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னதுனால. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை இது வந்து ஒரு 7 பீசஸ் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. இந்த கலர்ஸ்லாம் தான் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சாரீஸ் வேணும், இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படியும் திரும்ப சாரீஸ் வர்றதுக்கு ஒரு 20 டேஸ் வந்து ஆகும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் மேல வந்து போட்டோ வந்து அட்டாச் பண்றேன். அந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 200 பேருக்கு மேல வந்து அக்கா அந்த சாரீ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சாரீ வந்து தறி போட சொல்லியிருந்தோம். கலர் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி வந்து போட்டுட்டாங்க. அதாவது பொடி கலர் சாரீ அது, அதுல வந்து ஒரு கிரீன் கலர் பார்டர் வச்ச மாதிரி ஒரு சாரீ தான் ஆக்சுவலா அது. அது வந்து பாத்தீங்கன்னா கலர் வந்து மாத்தி போட்டதுனால இந்த தடவை நமக்கு வந்து ஸ்டாக் வந்து வரல. திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த 1 வீக் ஏதோ ஸ்ட்ரைக் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால நெக்ஸ்ட் வீக் தான் தறி போடவே ஆரம்பிப்பாங்க. தறி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா 1 வீக் வந்து ஆயிடும் சாரீ வர்றதுக்கு நமக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சாரீ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு பர்சனலா மறுபடியும் மெசேஜ் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து கேட்டிருந்தவங்க எல்லாரோட லிஸ்ட்டுமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். திரும்பவும் நான் இன்னைக்கு எப்படியும் உங்களுக்கு எல்லாருக்கும் மெசேஜ் வந்து பண்ணுவேன். கண்டிப்பா சாரீ வந்த உடனே நான் வந்து இன்ஃபார்ம் பண்றேன். ஏன்னா டெய்லியுமே அக்கா அந்த சாரீ வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டுட்டே இருக்கீங்க. நானும் வந்த உடனே கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து சொல்லிட்டே இருக்கேன். இப்போதைக்கு சரி கட்டம்ல வந்து வந்திருக்கு. இது அன்பாக்சிங் வீடியோ போட்டது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சாரீ வந்து அன்பாக்சிங் வீடியோஸ் வந்து போட்டு. அதே மாதிரி அக்கா டிசைனர் சாரீஸ் எல்லாம் எப்ப கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேக்குறீங்க. ரிப்பீட்டடா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காட்டன் சாரீ வந்து சோல்ட் அவுட் ஆயிட்டே இருக்கு. நான் திரும்பவும் என்னால டிசைனர் சாரீ கொண்டு வரவே முடியல. ரிப்பீட்டடா நமக்கு நிறைய கேட்டுட்டே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டன் சாரீஸ் மட்டும்தான். அதனாலதான் என்னால டிசைனர் சாரீஸ் வந்து கொண்டு வர முடியல. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சரிக்கட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு சுங்கடி காட்டனா இருக்கட்டும், இதுதான் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அதனால இருக்கிற சாரீஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னும் ஒரு 20 டேஸ் கிட்ட வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் நம்பர்ல எனக்கு வந்து மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. Thank you.